மகிமை உண்டாவதாக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினால இந்த நாளின் செய்தி பார்த்தீங்கன்னா சங்கீதம் 102. இதோடைய டைட்டில், இதோடைய ஹெட்டிங் பார்க்குறோம் என்னன்னா, துயரப்படுகிறவன் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம். இது ஒரு விண்ணப்பம். தேவனுடைய சமூகத்துல ஒரு மனிதன் ஒரு துயரப்படுகிறவனுடைய ஒரு விண்ணப்பமாய் இருக்கிறது. வாழ்க்கையின் பயணத்துல நம்ம யாத்திரைன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையின் பயணத்துல நமக்கு துக்கமான சூழ்நிலை, வியாகுலமான சூழ்நிலை, சஞ்சலமான சூழ்நிலை, பயமான சூழ்நிலை, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ நினைக்கிற சூழ்நிலை. ஒரு நேரத்துல பார்த்தோன்னா மகிழ்ச்சி, ஒரு நேரத்துல ஆரவாரம், ஒரு நேரத்துல பார்த்தீங்கன்னா ஆனந்தம், ஒரு நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரே பூரிப்பு, ஒரு நேரத்துல எல்லாமே கைகூடி வருது, எல்லாமே அனுகூலமான காலம். அப்ப ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் ஒரு வித்தியாச வித்தியாசமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வெவ்வேறு மனுஷருக்கு வெவ்வேறு சூழ்நிலை இருக்குது. ஐயா, இன்னைக்கு ஒருத்தன் துக்கப்பட்டுட்டு இருக்கிறான் ஒரு இடத்துல, ஆனா இன்னொரு இடத்துல ஒரு மனிதன் சந்தோஷமாய் ஆனந்தமாய் இருக்கிறான். நிலைப்பாடுகள் வெவ்வேறா இருக்கிறது. வாழ்க்கை நிலைப்பாடுகள் வித்தியாச வித்தியாசமாய் இருக்கிறது. இந்த சங்கீதம் 102ஆம் சங்கீதத்துல வாசிக்கிறோம். ஒரு மனிதன் ஒரு வியாகுலத்துக்குள்ள போயிருக்கிறான். வியாகுலம் சொன்னா அவனால தாங்க முடியாத ஒரு துக்கத்துல இருக்கிறான், வேதனையில இருக்கிறான், வேதனையினால் நிரம்பி இருக்கிறான். அவன் சொல்லும்போது, அந்த விண்ணப்பம் சொல்லும்போது, என் மீறுதல்கள், என் அக்கிரமங்கள், என் குற்றங்கள், குறைகளாம் எனக்கு மன்னிங்க ஆண்டவரே, நான் பாவம் செய்து இன்னைக்கு சிக்கி கொண்டு இருக்கிறேன், நான் சாபத்துல இருக்கிறேன், என் மூதாதையர் செய்த பாவமா இருக்கலாம், எதுவா இருக்கலாம், ஆனாலும் என் தேவனே எங்களை நீங்களாக்கி ரட்சிங்க, எங்களை விடுதலை செய்யுங்க, நான் கையிட்டு செய்யறதுல எனக்கு ஆசீர்வாதம் வேணும், நானும் இந்த பூமியில ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருக்கணும். இதுதான் ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்பு, இதுதான் எல்லா மனிதனுடைய வாஞ்சையும் விருப்பமும் கூட. ஆனா அதான் ஆசைப்படுறோம். இதேதான் அந்த மனுஷன் அந்த வியாகுலத்தின் நேரத்துல அவன் செய்கிறான். அந்த சங்கீதத்துல பார்க்கிறோம், 102ஆம் சங்கீதம் 1-5 வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக. முதலாவது அவன் கேட்கிறான், ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கேளும், நான் எவ்வளவு தூரம் நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன், நான் எவ்வளவு தூரம் ஒரு பெட்டிஷன் வைக்கிறேன். அதனால யோசிச்சு பாருங்க, ஒரு கோர்ட்லயும் ஒரு நீதிபதிகிட்ட போயிட்டு அடிக்கடி ஜெபம் கேட்டுட்டே இருக்கிறான். ஒரு மனுஷன் கேட்டுட்டே இருக்கிறான் பெட்டிஷன், எனக்கு இது குறைவா இருக்கு, குறைவா இருக்கு, குறைவா இருக்கு, குறைவா இருக்குன்னு சொல்லி சொல்லும்போது அந்த நல்ல நீதிபதியா இருந்தா அந்த பெட்டிஷனை வாங்கி அதை பார்த்து அதை செய்து முடித்து தருவார். அதே மாதிரி தான் அவர் சொல்றாரு, என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக, நான் கேட்கிறது உங்க செவிகளை வந்து முதல் எட்டட்டும்.
முதலாவது நம்மளுடைய விண்ணப்பம் தேவனுடைய செவிகளில் எட்ட வேண்டும். Our prayer should enter God's presence. வெளிப்படுத்துற விஷயத்துல வாசிக்கிறோம், பரிசுத்தவான்களுடைய விண்ணப்பம் எப்படி இருக்குதான், ஒரு தூப கலசத்துல இருந்து ஒரு நற்கந்தம் வரும் பாத்தீங்களா? நம்ம என்ன செய்யறோம்? ஆரத்தி எடுக்கிறோம். நம்ம இங்க இந்த சைடு ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல நம்ம என்ன செய்யறோம்? ஒரு ஊதுபத்தி ஏத்துறோம். ஒரு ஏதாவது ஒரு என்ன சொல்றோம், அந்த சாம்பிராணி போட்டு ஏத்துறாங்க. எதுக்கு இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எப்படியாவது அந்த முகத்துல நுகர்ந்து ஏதாவது அந்த தெய்வம் ஏதாவது செய்யுமான்னு சொல்லிட்டு அறியாத பேச முடியாத ஒரு தெய்வத்தை நம்ம கேட்கிறோம். ஆனா இந்த தெய்வம் என்ன சொல்றாருன்னா, பரிசுத்தங்களுடைய விண்ணப்பம், பரிசுத்தவான்களின் விண்ணப்பம், நீங்களும் நான் உங்களையும் என்னை எப்படி அவர் அழைத்திருக்கிறார்னா பரிசுத்தவான்கள் சொல்லி அழைக்கிறார். எங்க நம்மளை பரிசுத்தமாக்கினார்? அவருடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து பரிசுத்தவான்களை ஆக்கி, இப்ப நீங்க அவருடைய சமூகத்துல போய் தேவனேன்னு சொல்லி நம்ம கேட்கும் போது அது எப்படி இருக்கும் தெரியுமா? அவர் அந்த இப்ப உதாரணத்துக்கு சொன்னா அந்த ஊதுபத்திலிருந்து வரும் பாருங்க நற்கந்தம், அந்த மாதிரி அவர் சுவாசிக்கிறார். உங்க விண்ணப்பத்தை அவர் சுவாசிக்கிற தேவனா இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்றார், பரிசுத்தவானுடைய விண்ணப்பங்கள் நற்கந்தமாய் இருக்கிறது, அவருடைய சமூகத்திலே அவர் சுவாசிக்கிறார். அப்ப இங்க நம்ம பார்க்கிறோம், என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக. அப்ப நம்ம விண்ணப்பம், பரிசுத்தவானோட விண்ணப்பம் அவர் நாசியிலே ஏற வேண்டும், அவர் சுவாசத்திலே கலக்க வேண்டும், அவருக்குள்ள அது போக வேண்டும். சரியா? அதான் இந்த இடத்துல பார்க்கிறோம், என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும். மனிதனுக்கு திடீர்னு ஒரு ஆபத்து வருது, சூழ்நிலை மாறுது, நல்லா சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கையில, ஆனந்தமா இருக்கிற வாழ்க்கையில, செல்வ செழிப்பா இருக்கிற வாழ்க்கையில திடீர்னு ஒரு ஆபத்து. அது நல்லா பார்க்கணும்னா யோபோட வாழ்க்கையில ஒரு ஆபத்து பார்க்கிறோம், பெரிய ஆபத்துங்க. ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒரு ஆபத்து வந்துச்சு. அவர் அப்படியே கூடாரத்துல ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கும்போது ஒரு வேலைக்காரன் வந்து சொல்றான், ஆடு மாடெல்லாம் செத்து போச்சு. இன்னொரு சைடு பார்க்குறோம், ஒட்டகத்தெல்லாம் ஒருத்தன் ஓட்டிட்டு போயிட்டான்னு சொல்றாங்க. இன்னொரு இதுல பார்க்குறோம், கூடாரமா விழுந்து பிள்ளைகள்லாம் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி கடைசியா பார்க்குறோம். அந்த மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? கேட்டதெல்லாம் துர்ச்செய்தி. ஐயா, அவர் ஒரு நீதிமான். இந்த பூமியில பார்க்கிறோம், அந்த யோபுன்ற மனுஷன் எப்படிப்பட்ட ஒரு நீதிமானா இருந்தாலும் தேவனே அவரை பார்த்து உத்தமனும் சன்மார்க்கனும் அப்படின்னு சொல்லி சொல்றார், சர்டிஃபை பண்றார்.
என் தாசனாகிய யோபுவின் மேல் உன் கண்ணை வைத்தாயோன்னு சொல்லி பிசாசுக்கு சவால் விடுகிறாராம். நீங்களும் நானும் அந்த சவால் விடுகிற அளவுக்கு நம்மள்ட்ட பரிசுத்தம் இருக்கிறதா? அந்த தேவன் நம்மளை பார்த்து அவர் சவால் விடணுமா? என் புள்ள நீதிமான், உத்தமன், சன்மார்க்கன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன், அவனை போல ஒரு மனுஷன் இந்த பூமியில இல்லைன்னு சொல்லி உங்களை என்னை பார்த்து அவர் சொல்லணுமா? அதான் சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு? என் ஆபத்துநாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், உமது செவியை என்னிடத்தில் சாயும், நான் கூப்பிடுகிற நாளில் எனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளி செய்யும். அநேக வேளையில நம்ம கூப்பிடும்போது பதிலே இல்லை. என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ தெரியல, புரியாத சூழ்நிலை. அதான் இங்க பார்க்கிறோம். அவர் என்ன சொல்றாரா? தீவிரமாய் உத்தரவு அருளி செய்யும். நான் விண்ணப்பம் பண்ணிட்டே இருக்கிறேன், எனக்கு உடனே ஆன்சர் வரலையே. அதுக்கும் அந்த யோபு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இழந்து கொடிய தரித்திரத்துல இருக்கிறாரா, தெருவுல வந்து நிற்கிறார். அப்ப கூட அவர் விண்ணப்பம் பண்ணலையா? என்ன விண்ணப்பம் பண்ணல? ஏன் எனக்கு இந்த நிலைமை, ஏன் இப்படி கொண்டாந்து விட்டீங்க, எனக்கு என் ஜீவனை எடுத்துடலாம், எதுவுமே சொல்லலை. அவர் பதறாம சொல்றாராம், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு மட்டுமே மகிமையை செலுத்துகிறார். அவர் கொடுத்தாருப்பா, அவர் எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு, கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருக்கு, எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு. என்ன அவர் நினைத்திருக்கிறாரு தெரியல, அவர் நினைவுகள் என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனா கொடுக்கவும் அவரால் முடியும், எடுக்கவும் அவரால் முடியும். அதான் சொல்றாரு, என் நாட்கள் புகையை போல் ஒழிந்தது, என் எலும்புகள் ஒரு கொள்ளியை போல் எரியுண்டது. என் நாட்கள் புகையை போல் ஒழிந்தது. நீங்களும் நானும் நினைப்போம், நெடுநாளா வாழ்ந்திருப்போம். பாட்டில் பாடுறோம், நெடுநாளாய் வாழ்ந்திருப்போம்னு சொல்லி பாடணும். ஆனா தேவனுடைய பார்வையில் அது ஒரு புகையை போலாம். ஒரு இடத்துல ஒரு புகை எழும்புது, எவ்வளவு நேரம் அந்த புகை இருக்கும்? காற்றோட காற்றோட கலக்க கலக்க அந்த புகை அப்படியே கரைந்து மறைந்து போகிறது. கண்ணுக்கு தெரியாத ஒரு புகையாய் மாறுகிறது. ஐயா, நம்ம ஆயுசினால் பலத்தின் மிகுதியினால் எவ்வளவு வேணா இருக்கலாம். 100 வயசா கூட இருக்கலாம், 80 வயசா கூட இருக்கலாம், 90 வயசா கூட இருக்கலாம். நம்ம நினைப்போம் 90 வயசு வரைக்கும் வாழ்றாங்களா பரவாயில்லையேன்னு சொல்றோம். ஆனா கர்த்தருடைய பார்வையில அது புகையை போல மறைந்து போகிற ஒரு வாழ்க்கை. எத்தனையோ பேர் வந்தாங்க, யார் யாரோலாம் வந்தாங்க, பெரிய பெரிய பிரம்மாண்டமான இதெல்லாம் கட்டிட்டு போனேன்றாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா புகையை போல போயிருச்சான். எவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் சரி, அவன் வாழ்க்கை புகையாய் மாறி போயிடும். எவ்வளவு பெரிய பணக்காரரா இருக்கட்டும், செல்வ சீமானா இருக்கட்டும், அவர் ஒரு நினைப்பு வேணும். கர்த்தருடைய பார்வையில ஒரு புகையை போல வாழ்க்கை புகையை போல போதான். புகையை போல் ஒளிந்தது. என் எலும்புகள், என் எலும்புகள் ஒரு கொள்ளியை போல் எரியுண்டது.
துக்கத்தின் வேதனையில பார்க்கிறோம், அவனுக்குள்ள இருந்த எலும்பெல்லாம் எப்படி இருக்கான், எரியறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்க, கொல்லி கட்டை சார்கோல், அது மாதிரி ஆயிடுச்சான். எல்லாம் எரிஞ்சி பஸ்மமாயி அப்படியே அதுல ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாம போயிருச்சு. என் இருதயம் புல்லை போல் வெட்டுண்டு உலர்ந்தது. அந்த மனுஷன், அந்த வியாகுலத்துல இருக்கிற மனுஷனுடைய இருதயம் எப்படி இருக்கான், ஒரு புல்லு நல்லா பசுமையா வளர்ந்துருக்கு, அதை வெட்டுனோட என்ன ஆகும், அதை அறுத்தோன்னே என்ன ஆகும், அந்த வேர்ல இருந்து அதை அறுப்புண்டோன்னே அது வதங்கி வாடி போயிடும். நம்ம கீரை சமைக்கும் போது அது வதங்குறதுக்குள்ள சனமா அறுத்து ரொம்ப நாள் பிடிக்கிட்டு வந்துட்டாங்க, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, வதங்கி போயிடும். பச்சை பசுமையா சமைக்கணும்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரிதான் அந்த இருதயத்தின் கஷ்டத்துல இருக்கிறவங்க, வேதனையில இருக்கிறவங்க, துக்கத்துல இருக்கிறவங்க, தரித்திரத்துல இருக்கிறவங்க, வியாதியில இருக்கிறவங்க எல்லாரும் எல்லாரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு எப்படிப்பட்ட ஒரு இதுனா, அந்த புல்லை அறுத்து போட்ட மாதிரி அப்படியே வதங்கி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, நீர் ஓட்டம் இல்லாதது, வேர்ல இருந்து அறுப்புண்டாச்சு, அதுக்கு நீர் ஓட்டம் இல்லை. இப்ப அதை புஷ்டியாகிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதை உற்சாகப்படுத்துவதற்கு, அந்த ஆத்மாவை தூக்கி நிறுத்துவதற்கு அந்த மனுஷன் எப்படி இருக்கானா, அறுக்கப்பட்ட புல்ல மாதிரி இருக்கான். அவன் இருதயம் அவனை வந்து தட்டி கொடுத்து ஓட கூட பண்றதுக்கு ஒண்ணுமே முடியாது. ஏன்னா அறுக்கப்பட்ட மனுஷனை போல. அதான் சொல்றாரு பாருங்க, வேதனை துக்கம். என் இருதயம் புல்லை போல் வெட்டுண்டு உலர்ந்தது, என் போஜனத்தை புசிக்க மறந்தேன். துக்கத்தின் நாட்கள்ல புசிக்கிறத கூட நம்ம மறந்துடுறோம். என்னத்த சாப்பிட்டு, என்னத்த வாழ்ந்து, என்னத்த செய்ய போறோம், அந்த பூமியில இருந்து என்னத்த செய்ய போறோம். ஒரு சஞ்சலமான மனுஷன் பேசுகிற ஒரு சொல்லுகிற ஒரு விண்ணப்பத்தை தான் நாம் பார்க்கிறோம். இந்த 11ஆம் வசனத்துல வாசிக்கிறேன், என் நாட்கள் சாய்ந்து போகிற நிழலை போல் இருக்கிறது. என் நாட்கள் சாய்ந்து போகிற நிழலை போல் இருக்கிறது. காலையில நான் வெயில்ல வந்து நிற்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு சைடு நிழல் இருக்குமா, இந்த நிழல் அப்படியே சாய்ஞ்சு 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 மணி 12 மணி ஆகும்போது நேர் உச்சி வெயில் வரும்போது நிழல் கூட மறைந்து போயிடும். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில நிழல் கூட மறைந்து போயிடும். அதே மாதிரிதான் மனுஷனோட வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்குதான். அந்த சஞ்சலமா இருக்கிற மனுஷன் சொல்றான், என் வாழ்க்கை அந்த சாய்ந்து போகிற நிழலை போல இருக்கிறது. My days are like a shadow that declineth, and I am withered like grass.
புல்லை போல் உலர்ந்து போகிறேன். நான் சொன்ன பார்த்தீங்களா, புல்லை போல் உலர்ந்து போகிறேன். 16-17 வாசிக்கிறோம். 16-17 பார்க்கிறோம். திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். இவங்கெல்லாம் யாரா இருக்கிறாங்களா? அந்த வேதனை, துக்கம், சஞ்சலம், வியாதி, வெசனம், எதுவுமே பண்ண முடியலையே, எல்லா முயற்சி எடுத்துட்டப்பா, எதுவுமே எனக்கு வெற்றி கிடைக்கலன்னு சொல்லி இருக்கிற மனுஷனுக்கு யாரா இருக்கிறானா? அவன் திக்கற்ற பிள்ளையா இருக்கிறான். அவனுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. ஒரு மனுஷனுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. ஐயா, காசு பணம் குறைஞ்சா யாராவது உதவி செய்திருவாங்க, சொந்த பந்தம், உற்றார் உறவினர், சிநேகிதர், நண்பர்கள் சொல்லி உதவி செய்வாங்க. ஆனா ஒரு மனுஷனுக்கு வியாதியில படுத்துட்டான்னு வைங்க, அவனுக்கு என்ன பண்ண முடியும்? அந்த வியாதியை கர்த்தர் சுகப்படுத்தினால் ஒழிய அவனுக்கு சுகம் கிடைக்கும். அந்த வியாதி சஞ்சலம் சொல்றது, இந்த வேதனை சொல்றது எப்படி வேணா வரலாம். அது ஒரு வியாதியா இருக்கலாம், பிக்கடமா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், தரித்திரமா இருக்கலாம், கைது செய்து எதுவுமே விருத்தி அடையல, எல்லாரும் கைவிட்ட சூழ்நிலையா இருக்கலாம். அப்படிப்பட்ட மனுஷனுக்கு அவர் சொன்னாரு, திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமலும், அவர் அலட்சியம் பண்ண மாட்டார். திக்கற்ற பிள்ளைகள்லாம் அனாதைகள், யாருமே இல்லை, விசாரிப்பதற்கு யாருமே இல்லை. ஒருவேளை உங்களையும் என்னையும் யாராவது விசாரிக்கலேன்னு சொல்லி இருதயத்துல கஷ்டமா இருக்கா? அப்பா எனக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாங்களா யாராவது? என்னை பார்த்து நீ எப்படி இருக்கிறப்பா, நீ சுகமா இருக்கிறியா, நீ சாப்பிட்டையா, உன் தேவைகள் சந்திக்கப்படுதான்னு சொல்லி கேட்க ஒரு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா, உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறதுக்கு, அந்த செவி சாய்க்கிறதுக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் காத்து கொண்டிருக்கிறார். அதான் இங்க பார்க்கிறோம், திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமலும் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். அப்பொழுது ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியில் உள்ள ராஜாக்கள் எல்லாரும் உம்முடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். அப்பொழுது ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியில் உள்ள ராஜாக்கள் எல்லாரும் உம்முடைய மகிமைக்கு பயப்படுவார்கள். எப்ப அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம்னா, 19, 20 வசனத்தை வாசிக்கிறோம். என்னன்னா, கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார்.
நீங்களும் நானும் ஒரு திக்கற்றவர்களா இருக்கிறோமா? நீங்களும் நானும் கொடிய தரித்திரத்துல மாட்டிருக்கிறோமா? நீங்களும் நானும் அந்த சஞ்சலமான துயரப்படுகிறவரா இருக்கிறோமா? அந்த நேரத்துல கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது என்னதான், கர்த்தர் அந்த பெருமூச்சை கேட்கிறார். உங்க இருதயத்துல ஒரு பெருமூச்சு இருக்கு, அதை கேட்கிறார். அதை கேட்டு என்ன செய்யறான்? கொலைக்கு நியமிக்கப்பட்டவன். கொலைக்கு நியமிக்கப்பட்டவன், அவன் மேல ஒரு சாபம் இருக்குது, ஒரு மூதாதையரோட சாபம். இனி அவன் வாழ்க்கை இந்த பூமியில வாழ்வதற்கு தகுதி இல்லாதவன். ஆனா அப்படிப்பட்ட மனுஷனுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்கிறார். கொலைக்கு நியமிக்கப்பட்டவனுடைய விண்ணப்பத்தை என்ன செய்றாரா? கொலைக்கு நியமிக்கப்பட்டவனை விடுதலையாக்குவோம். ஜட்ஜ்மெண்டே வந்துருச்சு, ஒரு கொலையாளி தூக்கில போடணும் அப்படின்னு சொல்லி குற்றம் செய்தவன். ஆனா அவனையும் விடுதலையாக்குறதுக்கு தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனா இருக்கிறனால தான் அந்த 17ஆம் வசனத்தை பார்க்கிறோம். அப்பொழுது ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது எப்பா அவன் பெரிய கொலைகாரன்பா, அவனுக்கு தூக்கு நியமிக்கப்பட்டாச்சு, ஆனா அவனையும் விடுதலை ஆக்குறார் கர்த்தரு. ஒரு பெரிய வியாதியில இருக்கிறான், மரண படுக்கையில இருக்கிறான், அவனையும் சுகப்படுத்தி எழுப்புறாரு. ஒரு கொடிய தரித்திரத்துல மாட்டிருந்து இதோட முடிய போத வாழ்க்கையை நினைச்சிட்டு இருக்கும் போது அவனையும் ஐஸ்வர்யவன் ஆக்குகிறாரு சொல்லி இந்த ஜனங்கள் என்ன செய்வாங்களா, கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியில் உள்ள ராஜாக்கள் எல்லாரும் உம்முடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். பூமியில பெரிய ராஜாவா இருக்கிறான் பாருங்க. ராஜான்னு சொன்னா செல்வ சீமான், எல்லாத்தையும் ஆளுகை செய்யறவன். ஐயோ, அந்த தேவன் தரித்திரத்தில் இருக்கிறவனை இவ்வளவு ஐஸ்வர்யவன் ஆக்கிட்டாரு. அந்த தேவன் ஏதோ மரணத்துக்குரிய எதுவா இருந்தவனை தூக்கி விட்டுட்டாரு. ஒரு ஜட்ஜ்மெண்டே இருந்தது, கோர்ட்ல இருக்கிற ஜட்ஜ்மெண்டே மாத்தி அவனை விடுதலை செய்தாருன்னு சொல்லிட்டு ராஜாக்கள் கூட நடுங்குவார்களாம். அதுதான் சர்வ வல்லமுள்ள தேவன். கடைசியா பார்க்கிறோம், 102ஆம் சங்கீதத்துல 22ஆம் வசனத்தை பார்க்கிறோம். சீயோனில் கர்த்தருடைய நாமத்தையும் எருசலேமில் அவருடைய துதியையும் பிரஸ்தாபப்படுத்துவார்கள். எங்க பிரஸ்தாபப்படுத்துவார்களாம்? 20ஆம் வசனத்துல கர்த்தருடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார். இந்த தேவன் உங்களை என்னை பார்த்து தான் பேசின நல்வார்த்தைகளை நிறைவேற்ற போது என்ன வருமா? அவர் துதி எருசலேமிலும் அவருடைய துதி பிரஸ்தாபப்படுத்துவார்கள். நீங்களும் நானும் துதிக்கிறவர்களா மாறிடுவோம். அப்பா பெரிய கஷ்டத்துல இருந்தம்பா, கர்த்தர் என்னை நீங்களாக்கி ரட்சித்தார். கொடிய தரித்திரத்தில் இருந்த இன்னைக்கு செல்வ சீமானா கர்த்தர் மாத்திருக்கிறார். நான் மரித்திருக்கணும். என்னுடைய ஒரு சிலர் சொல்லுவாங்க, 35 வயசுல நான் மரித்திருக்கணும், இன்னைக்கு 88 வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
மரணத்துக்குள்ளே நான் போயிட்டு வந்திருக்கிறேன்னு சில சாட்சி சொல்லுவாங்க. அதான் சொல்றாரு, அவரை துதியும் பிரஸ்தாபப்படுத்துவாங்க. எப்ப அப்படின்னு சொன்னா, அந்த வியாகுலத்தின் நேரத்துல, அந்த சஞ்சலத்தின் நேரத்துல, அந்த துக்கத்தின் நாட்கள்ல, ஒருவேளை உங்க மேல ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு இருந்தாலும் சரி, உங்க சந்ததி மேல ஒரு நியாயமான தீர்ப்பு இருந்தாலும் சரி, ஐயா உங்க மூதாதையர்லாம் துன்மார்க்கமா இருந்தனால பிள்ளைகள்லாம் 7 தலைமுறை விசாரிக்கப்படுகிற சூழ்நிலை இருந்தாலும் சரி, கர்த்தர் எல்லாவற்றிலிருந்து நீங்களாக்கி ரட்சித்து விடுதலை ஆக்கும் போது அந்த இடத்துல ஒரு பெரிய ஆனந்த சத்தம் வரும். ஆண்டவரே உமக்கு மகிமை உண்டாவதாக. ஏன்னா அது அவனால முடியாது, அந்த தனி மனிதனால முடியாது. அது தேவனால் ஒருத்தர், தேவன் ஒருவர் மட்டுமே செய்ய வல்லவனாக இருக்கிறார். அப்பதான் ராஜாக்கள் பயப்படுவாங்களாம். பூமியில இருக்கிற செல்வ சீமான்கள் கூட பயப்படும்படியாய் செய்வார். உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்கள் வீட்டின் வாசற்படியிலே இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்கள் இருதய கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்கள் செவிகள் கேட்க உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நம்மள்ட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கிறார், அந்த பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக, கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு நேராக நம்ம இருதயத்தை திருப்பி ஆண்டவரேன்னு சொல்லி அவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணும் போது அந்த குறைவுகளை கர்த்தர் நிறைவாய் மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம்.